ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கி போனேன்.
அன்னையின் திருத்தலங்கள் ஒவ்வொன்றாக நாம் தேடிச் செல்ல தேவையில்லை. மதுரை உயர் மறை மாவட்டம் கத்தீட்ரல் சர்ச் புனித மரியன்னை பேராலயத்தை ஒருமுறை சுற்றி வந்தால் போதும். அத்தனை மாதாக்களின் சுரூபங்களையும் மரியன்னை பேராலயத்தினுடைய அதிபரும் பங்குத்தந்தையுமான அருட்தந்தை we. Henry Jerome அவர்கள் நிறுவியிருக்கிறார்கள். வாருங்கள், நாமும் இந்த ஆலயத்தை ஒருமுறை சுற்றி வருவோம். அன்னையின் ஆசீரை பெற்றுச் செல்வோம். கிறிஸ்தவர்களின் அன்னை, பேறுகால அன்னை, இடைவிடா சகாய மாதா, கார்மேல் மாதா, பூண்டி மாதா, அமலோற்பவ மாதா, இலங்கை மடுமாதா, லூர்து மாதா, ஜென்ம ராக்கினி மாதா, சலேத் மாதா, அடைக்கல மாதா, பாத்திமா மாதா, ரோசா மிஸ்டிகா, சந்தன மாதா, திரு இருதய மாதா, புலம்பெயர்ந்தோர் மாதா, விண்ணேற்பு மாதா, ஜெபமாலை மாதா, இரக்கத்தின் மாதா, துன்ப முடிச்சு அவிழ்க்கும் மாதா, பனிமய மாதா, வியாகுல மாதா.